இங்க விஜயா பாத்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட இங்க பார்வதி வீட்டுக்கு வராங்க. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா வீட்டுல நடந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த மீனா சும்மா இல்லாம என்னையும் அவரையும் பேச வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரோஹிணி ஸ்ருதி எல்லாத்தையும் கூட்டிட்டு என் ரூமுக்கு வந்தா. ஆனா அங்க வந்து ஸ்ருதி என்ன பேச்சு பேசினா தெரியுமா? நான் போய் அந்த மீனா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமாமா. எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த ஸ்ருதி எங்கிட்டயே இந்த மாதிரி சொல்லுவா. அந்த மீனா கூட என்ன அந்த கேள்வி கேட்கல, ஆனா இந்த ஸ்ருதி என்ன எப்படி எல்லாம் கேள்வி கேட்கறா தெரியுமா? நீங்க மட்டும் மீனா கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுட்டீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி என் முன்னாடி அவ்வளவு தைரியமா சொல்றா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன் பார்வதி. ஆரம்பத்துல இருந்தே இந்த மீனாவை அடக்கி வச்ச மாதிரியே இந்த ஸ்ருதியையும் அடக்கி வச்சிருக்கணும். ஏதோ போனா போது பணக்கார மருமகளாச்சுன்னு சொல்லி கொஞ்சம் செல்லம் கொடுத்தங்காட்டி தான் இந்த அளவுக்கு என் தலைமையிலேயே ஏறி ஆடிட்டு இருக்கா. இனியும் இந்த ஸ்ருதியை லூஸ்ல விடக்கூடாது, அவளுக்கு நான் யாருன்னு சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. அதை கேட்ட பார்வதி இருந்துட்டு, என்ன விஜயா சொல்ற? மீனா தான் வசதி இல்லாத வீட்டுல இருந்து வந்த பொண்ணுன்னு சொல்லி அவளை கொடுமைப்படுத்துவ, ஆனா ஸ்ருதியை அந்த மாதிரி இப்ப நீ கொடுமைப்படுத்த போறியா? அவதான் பணக்கார வீட்டு மருமகளாச்சே அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப விஜயா சொல்றாங்க, அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் பார்வதி நானும் பொறுத்து போயிட்டு இருந்தேன். ஆனா இனிமேல் நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இப்படியே அந்த ஸ்ருதியை நான் பேச விட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா மீனாவை அவ பேச்சை கேட்டுட்டு என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவா. அதனால ஆரம்பத்திலேயே இந்த ஸ்ருதியை அடக்கி வைக்கணும். இனிமேல் தான் அந்த ஸ்ருதி விஜயாவோட சுயரூபத்தையே பார்க்க போறா. அவளை நான் இனிமேல் என்ன பண்ண போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜயா பாத்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் இங்க வீட்டுக்கு வந்த விஜயா பாத்தீங்கன்னா இந்த ஸ்ருதியோட திமிரை அடக்கி அவளுக்கு நான் யாருன்னு சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் பாத்தீங்கன்னா எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அப்ப ஸ்ருதி பாத்தீங்கன்னா ஹாலில் உட்காந்துட்டு இருக்க விஜயாவை பார்த்து ஹாய் ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப விஜயா பாத்தீங்கன்னா காதுல வாங்காம உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப ரவி இருந்துட்டு என்ன சும்மா என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பாத்தீங்கன்னா எந்திரிச்சு பேசாம போயிடுறாங்க. இங்க ரவிக்கு என்னாச்சு அம்மாக்கு ஏன் ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்காரு. ஆனா இங்க ஸ்ருதி பாத்தீங்கன்னா ஒருவேளை ஆண்டி காலையில நம்ம பேசுனது நினைச்சு அப்செட்டா இருக்காங்களோ, அப்படியே இருந்தாலும் நம்ம ஒன்றும் தப்பா பேசல, ஆண்டி மேல தானே தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் பாத்தீங்கன்னா பேசாம ரூம்குள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில மீனா பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் டீ போட்டு வச்சிருக்காங்க. அப்ப அங்க வந்து ஸ்ருதி பாத்தீங்கன்னா மீனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப மீனா சொல்றாங்க, என்ன ஸ்ருதி அத்தையும் மாமாவையும் சமாதானப்படுத்தி பேச வைக்கலாம்னு சொல்லி தான் அத்தை கிட்ட பேச போனோம். ஆனா நீங்க பேசுனது கேட்டு அத்தை எவ்வளவு கோவப்பட்டுட்டாங்க. இப்ப அடுத்தது நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஸ்ருதி சொல்றாங்க, அதுக்கு நம்ம என்ன மீனா பண்ண முடியும்? அவங்க பண்ணுனது தப்புன்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இங்க ஸ்ருதி சொல்றாங்க. இங்க விஜயா பாத்தீங்கன்னா ஸ்ருதியும் மீனாவும் பேசுனதை கேட்டுக்கிட்டே இங்க வராங்க. இந்த ஸ்ருதி அடங்கவே மாட்டா போல இருக்கு, திருப்பி திருப்பி இந்த மாதிரியே பேசிட்டு இருக்கா, இவ திமிரு இன்னைக்கு நடக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு, ஏ மீனா என்னடி சமையல் ஆச்சா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப மீனா இருந்துட்டு, என்னத்த இப்பதான் டீ போட்ட, இனிமேல் தான் சமையல் வேலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, என்னடி சொல்ற, இனி சமையல் செய்யவே இல்லையா, எப்படி சமையல் செஞ்சு எப்ப நான் சாப்பிட்டு போறது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப ஸ்ருதி இருந்துட்டு, என்னன்ட்டு எதுக்கு மீனாவை சத்தம் போடுறீங்க, இனி டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள அவங்க செஞ்சிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மீனாவும் இருந்துட்டு, என்னத்த எப்பவுமே இந்த டயத்துக்கு தானே சமையல் வேலை ஆரம்பிப்ப, அவங்க எல்லாரும் கிளம்புறதுக்கு முன்னாடி நல்லா வேலையை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, இல்ல இல்ல நானும் பார்வதி கொஞ்சம் ஒரு பக்கம் வெளியில போகணும், அதனால சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பணும், நீ சீக்கிரம் சமையல் வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா ஸ்ருதி நீயும் கொஞ்சம் போய் மீனா கூட ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு இங்க வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. அப்ப ஸ்ருதி இருந்துட்டு, என்ன ஆண்டி சொல்றீங்க, நான் போய் குக் பண்றதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, ஆமா ஸ்ருதி நீயும் மீனாவும் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு பதிலா அப்படியே சமையல் கட்டுல பேசிட்டே ரெண்டு பேரும் சமையல் சேர்ந்து செய்யுங்க, நீயும் மீனா வந்து ரொம்ப க்ளோஸ் ஆச்சு, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் செஞ்சீங்கன்னா சீக்கிரம் ஆயிருமில்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜயா இப்படி குத்தி காட்டி பேசுறதுலே ஸ்ருதிக்கு புரிஞ்சு போச்சு, இந்த ஆண்டி வந்து வேணுன்ட்டு தான் நம்ம கிட்ட இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க, எதுக்காக என்னைக்கும் இல்லாம திடீர்னு இன்னைக்கு போய் நம்மளை சமையல் செய்ய சொல்லணும்? நம்ம மீனாக்கு சப்போர்ட் பண்றங்காட்டி தான் ஆண்டி நம்ம கிட்ட இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆண்டி திடீர்னு எதுக்காக என்ன போய் சமையல் செய்ய சொல்றீங்க? இத்தனை நாள் மீனா தானே சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க, இப்ப எதுக்கு திடீர்னு என்ன செய்ய சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, இதுல என்னமா தப்பு இருக்கு? நீயும் எத்தனை நாளைக்கு தான் சமையல் செய்ய தெரியாமையே இருப்ப, அப்படியே மீனா கூட சேர்ந்து நீயும் சமையல் கத்துக்க ஆரம்பிச்சுக்கோ, உனக்குன்னா மீனா நல்லாவே சொல்லி தருவா அப்படின்னு சொல்லி இங்க விஜயா பாத்தீங்கன்னா அப்படியே பூடகமாகவே பேசுறாங்க. ஆனா விஜய் இப்படி எல்லாம் பேசுறது கேட்டு இங்க வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா, இந்த ஆண்டிக்கு என்ன ஆச்சு? ஆவுன்னு இந்த ஸ்ருதியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருப்பாங்க, இப்ப எதுக்காக திடீர்னு இந்த ஸ்ருதியை சமைக்க சொல்றாங்க? ஓ, ஒருவேளை நேத்து ஆண்டியை ஸ்ருதியை எதிர்த்து பேசுனதுக்காக ஆண்டி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி இங்க யோசிக்கிறாங்க. ஆனா இங்க முத்துக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு. இந்த பழக்கூரல பணக்கார மருமகள்னு சொல்லி அவ்வளவு கொஞ்சிட்டு இருக்கு, இப்ப என்னாச்சு திடீர்னு மீனா கூட போய் சேர்ந்து சமைக்க சொல்றாங்களே, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனா இங்க ஸ்ருதி பாத்தீங்கன்னா, என்ன ஆண்டி எனக்கு தான் சமையலே தெரியாதுல்ல, எதுக்காக என்ன சமைக்க சொல்றீங்க? ஆனா இங்க மீனா இருந்துட்டு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அத்தை, நானே சமையல் செஞ்சிடறேன், இப்ப என்ன உங்களுக்கு சீக்கிரம் சமையல் செய்யணும் தானே, நானே போய் சீக்கிரம் செஞ்சிடறேன், ஸ்ருதி நீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க விஜயா பாத்தீங்கன்னா மீனா கிட்ட எகிர்றாங்க. என்னடி நான் சொல்றதுக்குள்ள ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்க, நான் தான் சொல்றேன்ல நீ ஸ்ருதிக்கு சமையல் செய்ய கத்துக்கொடு. விஜயா சொன்னதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா, இப்ப என்ன உங்களுக்கு சீக்கிரம் வெளியில கிளம்புறதா இருந்தா வெளியில போய் சாப்பிட்டுக்க வேண்டியது தானே, அப்படி இல்லைன்னா பார்லர் அம்மாவும் மீனாவும் சேர்ந்து சமைக்கட்டும், பார்லர் அம்மாக்கு தான் சமைக்க தெரியும்ல, அதை விட்டுட்டு எதுக்காக இப்ப பழக்குரலை போட்டு இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இங்க ரோஹிணியும் இருந்துட்டு எதுக்கு இப்ப இந்த முத்து தேவையில்லாம நம்மள கொத்து விடுறான் அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. அப்ப விஜயா சொல்றாங்க, ரோஹிணிக்கு ஏற்கனவே சமைக்க தெரியும், ஆனா ஸ்ருதிக்கு தானே சமையல் தெரியாது, அதான் மீனா கூட சேர்ந்து இப்ப போய் பழக்கிக்கிட்டும், எத்தனை நாளைக்கு தான் சமையல் தெரியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க முடியும்? ஏண்டா ரவி நான் சொன்னது தப்பாடா? உன் பொண்டாட்டி எத்தனை நாளைக்கு தான் சமையல் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருப்பா, அப்படியே அவன் மீனா கூட சேர்ந்து கத்துக்க வேண்டியது தானே, இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், அவளோட நல்லதுக்காகத்தானே சொல்றேன் அப்படின்னு சொல்லி இங்க விஜயா பாத்தீங்கன்னா அப்படியே சமாளிக்கிறாங்க. அப்ப ஸ்ருதி இருந்துட்டு, எதுக்காண்டி நான் இப்ப கத்துக்கணும், அதான் மீனா நல்லா சமைக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா ரவி எனக்கு சமைச்சு தரப்போறான், அதை விட்டுட்டு நான் எதுக்காக இப்ப அவசரப்பட்டு குக்கிங் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, அது இல்லம்மா எத்தனை நாளைக்கு தான் ரவி உனக்கு சமைச்சு கொடுப்பான், நீயும் சமையல் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே, அதனாலதான் மீனா கிட்ட கத்துக்கோன்னு சொன்ன, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, அது சரி இத்தனை நாள் இல்லாம எதுக்காக திடீர்னு இப்ப பழக்குள்ள போய் சமைக்க சொல்லி நீங்க கட்டாயப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆனா இங்க விஜயா பாத்தீங்கன்னா, இந்த ஸ்ருதியே கம்மன் இருந்தாலும் இந்த முத்து சும்மா இருக்க மாட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க முறைச்சிட்டு நிக்கிறாங்க. இங்க அண்ணாமலைக்கு விஜயா பண்றதெல்லாம் புதுசா இருக்கு, இவ எப்பவுமே மீனாவை தான் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பா, இப்ப எதுக்காக தேவையில்லாம ஸ்ருதியை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா, வீட்டுக்குள்ள தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை இழுத்து விட்டுட்டு இருக்கிறதே வேலையா போச்சு அப்படின்னு சொல்லி இங்க அண்ணாமலை பாத்துட்டு இருக்காரு. அப்ப ரவி இருந்துட்டு, விடுடா முத்து, அம்மா சொல்றது கரெக்ட் தானே, ஸ்ருதி நீ தான் சொல்லுவீல்ல மீனா அண்ணி நல்லா சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதனால நீ அவங்க கிட்ட சமையல் கத்துக்க ஒன்னும் தப்பு இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப ஸ்ருதி சொல்றாங்க, எனக்கு தெரியும் ஆண்டி நீங்க எதுக்காக திடீர்னு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, எனக்கு சமையல் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பா நானே மீனா கிட்ட கத்துக்குவேன். நான் நேத்து மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது உங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால என்னையும் நீங்க மீனா மாதிரி அடக்கி வைக்கலாம்னு சொல்லி பாக்குறீங்களா? அது கண்டிப்பா நடக்காது ஆண்டி, மீனா மாதிரி நீங்க பண்ற கொடுமையெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க ஸ்ருதி சொல்லவும் அப்ப விஜயா இருந்துட்டு, என்னம்மா ஸ்ருதி ரொம்ப ஓவரா தான் பேசுற, நானும் போனா போது சின்ன பொண்ணாச்சுன்னு சொல்லி பொறுமையா போனா நீ கொஞ்சம் கூட மாமியாரின் மரியாதை இல்லாம இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க, நீ பணக்கார வீட்டுல இருந்து வந்த அப்படிங்கறக்காக அந்த திமிரையில எங்கிட்ட காட்டாத அப்படின்னு சொல்லி விஜயா பாத்தீங்கன்னா பயங்கர திமிரா சொல்றாங்க.
விஜயா இப்படி பேசுறது கேட்டு இங்க ஸ்ருதிக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. விஜயா இப்படி திடீர்னு ஸ்ருதி கிட்ட பேசுறது கேட்டு வீட்டுல இருக்க எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. என்னாச்சு இந்த அம்மா ஸ்ருதி கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாங்க, எதுக்காக இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா என்னாச்சு பழக்குரல், அம்மா உங்ககிட்ட இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப ஸ்ருதி பாத்தீங்கன்னா நேத்து காலையில விஜயாட்ட பேசின எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு அதானே பார்த்தேன், நீ மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது அம்மாக்கு பிடிக்கல, அதனாலதான் உன்னை இப்ப வச்சு செய்யறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதை கேட்ட ஸ்ருதி இருந்துட்டு ஆமா முத்து நீங்க சொல்றது சரிதான் ஆண்டி, நீங்க எதுவா இருந்தாலும் நேரடியா பேசுங்க ஆண்டி, நீங்க பண்ண தப்பு அதைத்தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், அதுக்காக நீங்க ஏன் ஆண்டி இப்படி சீப்பா நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கேட்கவும் அப்ப விஜயா பாத்தீங்கன்னா என்னம்மா நீ பெரியவங்கன்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இந்த மாதிரி பேசுறாங்க, வீட்டுல இப்ப இப்படித்தான் வளர்த்துனாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. விஜயா இப்படி கேட்கவும் இங்க ஸ்ருதிக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வந்துருது. எதுக்கு ஆண்டி தேவையில்லாம என் ஃபேமிலி பத்தி பேசுறீங்க, என் வீட்ல எல்லாம் என்ன நல்லா விதமா தான் வளர்த்திருக்காங்க, பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்றீங்களே, பெரியவங்கன்னா என்ன, சின்னவங்க பண்ற தப்பா தட்டி கேட்கணும், ஆனா நீங்க என்ன ஆண்டி பண்ணீங்க, மனோஜ் தான் திருட்டுத்தனம் பண்ணாரு அப்படின்னா அவரை தட்டி கேட்காம நீங்களும் அவர் கூட சேர்ந்துட்டு நீங்களும் அந்த திருட்டுத்தனம் தானே பண்ணீங்க, நாங்க ஏதாவது தப்பு பண்ணா நீங்க தான் கேட்கணும், ஆனா இப்ப நீங்களே தப்பு பண்ணிட்டு இருந்தா எப்படி ஆண்டி உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அதோடய நிறுத்துனீங்க, நீங்க பண்ண தப்பா மறைக்கிறதுக்காக மீனா மேல அப்படியே பழிய தூக்கி போட்டுட்டு அவங்களை எவ்வளவு எல்லாம் கேவலப்படுத்துனீங்க, மீனா நான் கட்டிட்டா இவ்வளவு பொறுமையா போயிட்டாங்க, இதே மீனா இடத்துல நான் இருந்திருந்தேன் அப்படின்னா உங்களோட நிலைமையே வேறையா இருக்கும். ஸ்ருதி சொன்னதை கேட்டு விஜயா பாத்தீங்கன்னா என்ன ஸ்ருதி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கேன் அப்படி நீ என்னதான் பண்ணிருப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப ஸ்ருதி சொல்றாங்க, என்ன ஆண்டி தப்பு பண்ண நீங்களே இவ்வளவு சவுண்ட் விடும்போது நான் இந்த மாதிரி பேசக்கூடாதா, மீனாவோட நகைக்கு பதிலா நீங்க என்னோட நகையை எடுத்துட்டு என் மேலையும் என் ஃபேமிலி மேலையும் நீங்க பழி போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்நேரம் இந்த வீட்லயே இருந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்றாங்க. ஸ்ருதி சொன்னதை கேட்டு இங்க விஜயா பாத்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆயிட்டு என்னமா ஸ்ருதி சொல்ற, இது என் வீடு, என் வீட்டை விட்டு நீ என்ன வெளியே எழுப்பி இருப்பியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க ரோஹிணி இருந்துட்டு என்ன ஸ்ருதி எதுக்கு ஆன்ட்டி இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க மரியாதை இல்லாம அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப ஸ்ருதி இருந்துட்டு நீங்க வாயை மூடுங்க ரோஹிணி, வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணமே உங்க ஹஸ்பண்ட் தானே, அவர் பண்ணின திருட்டுத்தனத்தினால தானே இப்ப வீட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுவே அவர் மட்டும் ஏன் நகை எடுத்திருந்தாரு அப்படின்னா இவரும் சரி ஆண்டியும் சரி இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பி எண்ணிட்டு இருந்திருப்பாங்க, ஆனா இந்த மீனா தான் ஏன் இவ்வளவு பொறுமையா இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்றாங்க. ஸ்ருதி சொன்னதை கேட்டு இங்க முத்து பாத்தீங்கன்னா சபாஸ் பழக்குரல், மீனா கேட்டுக்கிட்டியா பழக்குரல் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, நீதான் மீனா எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து போற, அதனாலதான் எல்லாரும் உன்னை இந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்க. முத்து சொன்னதை கேட்டு ஸ்ருதி இருந்துட்டு ஆமா மீனா, ஆரம்பத்துல இருந்தே நீங்க இந்த மாதிரி இருந்திருக்க கூடாது, உங்க மேல தப்பு இல்லாதப்ப உங்களை அவங்க ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நீங்க எதிர்த்து பேசணும் மீனா, நீங்க ஃபேமிலியில ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு சொல்லி பொறுத்து பொறுத்து போனாங்காட்டி தான் எல்லாரும் உங்களை இந்த அளவுக்கு மட்டம் தட்டுறாங்க, முதல்ல உங்களை பேசுறதுக்கு இங்க யாருக்கும் உரிமை இல்ல, அப்படி இருக்கும்போது உங்க ஃபேமிலி பத்தி எல்லாம் அவங்க பேசுறாங்க அப்படின்னா நீங்க எதுக்கு மீனா பொறுத்து போறீங்க, இனிமேலாவது யாராவது உங்களை ஏதாவது சொன்னாங்கன்னா எதிர்த்து பேசுங்க மீனா அப்படின்னு சொல்லி இங்க ஸ்ருதி சொல்றாங்க. அப்புறம் ரவி இருந்துட்டு ஏ ஸ்ருதி என்ன பண்ணிட்டு இருக்க, நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஸ்ருதி சொல்றாங்க, நீ பேசாம இரு ரவி, நீ ஆரம்பத்துல இருந்தே என்ன அமைதியா இரு அமைதியா இருன்னு சொன்னாங்கட்டி தான் இந்த விஷயத்துல நான் எதுவுமே தலையிடாம இருந்தேன், இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து மீனாவை இந்த அளவுக்கு அவமானப்படுத்துறதுக்கு நான் விட்டுருக்கவே மாட்டேன். வீட்டுல யார் தப்பு செஞ்சாலும் கண்டிப்பா கேட்கணும், அது சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, அதே சமயம் நம்ம மேல தப்பு இல்ல அப்படின்னா கண்டிப்பா நம்ம எதிர்த்து பேசணும். இங்க பாருங்க ஆண்டி, இனிமேலே இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட நடந்துக்கிறவள வச்சுக்காதீங்க, நான் மீனா மாதிரி நீங்க சொன்னதுக்கு எல்லாமே பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்க மாட்டேன். நான் அன்னைக்கு மீனா கிட்ட சொன்ன மாதிரி தான், தேவையில்லாம என்கிட்ட ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா உங்க வாயில சூடு போடுற கூட நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் பாத்தீங்கன்னா அப்படி ஆடி போய் நிக்கிறாங்க. இங்க அண்ணாமலை பாத்தீங்கன்னா விஜயாவை பார்த்துட்டு இதெல்லாம் உனக்கு தேவைதான் விஜயா அப்படிங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்காரு.
இங்க மீனா இருந்துட்டு, என்ன ஸ்ருதி, எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப ஸ்ருதி இருந்துட்டு, நீங்க பேசாம இருக்க மீனா. இங்க பாருங்க ஆண்டி, இனிமேல் என்னையும் சரி மீனாவையும் சரி தேவையில்லாம ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நான் மீனாக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கறக்காகத்தானே என்ன நீங்க இந்த மாதிரி பண்ணலாம்னு நினைச்சீங்க. இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். இதுக்கப்புறமும் நான் மீனாக்கு சப்போர்ட் பண்ணத்தான் செய்வேன். நான் சொன்னதை மீறி நீங்க ஏதாவது என்கிட்ட நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் சொல்றதை செய்யறதுக்கு நான் தயங்க மாட்டேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி இங்க ஸ்ருதி சொல்றாங்க. ஸ்ருதி இப்படி சொல்றதை கேட்டு இங்க விஜயா பாத்தீங்கன்னா அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. நாம இவளை அடக்கி வைக்கணும்னு சொல்லி ஒரு பிளான் போட்டுட்டு வந்தா இவ எல்லாத்துக்கு முன்னாடி நம்மளை இப்படி அசிங்கப்படுத்தி நிக்க வச்சுட்டாளே. பத்தாவதுக்கு இந்த மீனாவையும் என் பக்கமா ஏத்தி விட்டுட்டு இருக்கா. இவகிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா தான் இருக்கணும். இவ சொன்ன மாதிரி நமக்கு சூடு போட்டாலும் போடுவா. இந்த மீனா கிட்ட வேகிற பருப்பு இவகிட்ட வேகாது போல இருக்கு. இவளை அடக்கி வைக்கணும்னு சொல்லி பிளான் போட்டு இப்ப கடைசியில் எல்லாத்துக்கு முன்னாடி நான் தான் அசிங்கப்பட்டு நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்க விஜயா பாத்தீங்கன்னா அப்படியே கூனி குறுகி போய் நிக்கிறாங்க.